உணவுல ரொம்ப கவனமா இருக்கணும் பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல அதி கவனமாக கற்றுக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி அந்த மஞ்சள் ரிஷபராசி என்ற ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இந்த நாள் எடுத்துக்கொள்ளலாம் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சமா நம்ம சேமிக்கணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும் பொதுவாகவே நாலாம் இடம் அப்படிங்கிறது சேமிப்பு அதாவது எப்படின்னா ஒரு லெவலுக்கு மீறி கொஞ்சம் கையெழுப்ப பணம் இருந்தாதான் தான் கரெக்டன்னு சொல்றாங்க இந்த நாள பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல நமக்கு சேமிப்பு வேண்டும் பணம் பத்தாது எதுலயா இருந்தாலும் நம்ம கரெக்டா கவனமா ஹேண்டில் பண்ணணும் சும்மா எதுக்கும் தூக்கி ஆரை கொடுத்துட முடியாது இல்லைன்னா யாரும் நம்ம நம்ம பிரச்சனைன்னு போய் நிற்கும் போது யாரும் கொடுக்க மாட்டாங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய நன்மைகள் ஐனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டில இருக்கக்கூடிய தாய்மார்கள் இல்லத்தரசிகள் உங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கூடிய நாளாக இருக்கும் பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான் மிதன ராசி அல்லது மிதுன லக்னம் அவர்களுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் ஏற்படக்கூடிய நாள் முக்கிய முக்கியமான பயணங்கள் இருக்கக்கூடிய நாள் ஒரு சில பேரு காதல் சார்ந்த விஷயங்கள் பாசத்தை ஒட்டி இருக்கக்கூடிய விஷயங்களை ஓப்பனா பகிரங்கமா சொல்லக்கூடிய நாளாக இருக்கப்படும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியா மஞ்சள் கடக ராசி அது கடக லக்னம் சார்ந்த பொறுமையாக செயல்பட வேண்டும் குடும்பத்துல அந்யோன்யம் தேவைப்படுறது ஒரு சில பேருக்கு வாயு பல்லு காதுகள் இதுலதான் சின்ன சின்ன பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும் மெயினாக தான் ஸ்வீட்டு கிட்ட சாப்பிடறீங்கன்னா காதுல அடைச்சுக்கும் ஸ்வீட் அடைச்சிக்காது கோல்டா மாறி அடைச்சுக்கும் இதை பார்த்துக்கணும் மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒண்ணு இல்லை எல்லாமே நல்லதா இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யன் ஜெயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாக மஞ்சள் சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்படும் குடும்பத்துல செலவுங்கிறது கண்டினியூஸா வந்துட்டே இருக்கும் கொஞ்சம் கூட அந்த செலவு கம்மியாகிற மாதிரி இல்லை இன்றைய நாளை அப்பறதற்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது ஏற்றத்தை கொடுக்கும் இன்றைய நாள் நிறைய அவசியமில்லாத டென்ஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்குங்க கன்னி ராசி இந்த கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு கவனம் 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 இந்த நாள்ல இருந்து ரொம்ப முக்கியமா கவனமா இருக்கணும் ஹெல்த்துல கவனமா இருக்கணும் கணவன் மனைவிக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு பகை இல்லாமல் பாத்துக்கணும் யாரையும் நம்பி பணம் கொடுத்துடக்கூடாது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க மிருகப்பெருமாள் வழிபாடு பண்ணுங்க நல்லா இருப்பீங்க ராசியான ரொம்ப ரொம்ப துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப வரையங்கள் ஏற்படலாம் பயணங்கள் ஏற்படலாம் ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரலாம் எப்படி ஆஸ்பத்திரி சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது கவனம் தேவை நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான விருட்சிகாரியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த லாபம் அபாரமான திருப்தி கால் முட்டியில ஏதாவது அடிப்படைய வாய்ப்பு இருக்கு ரொம்ப கவனமா இருக்கணும் வேலையில கொஞ்சம் பிரஷர் இருந்தாலும் மேனேஜபிளா இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஞ்சலியர் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிரயாணங்களை தவிர்க்கவே முடியாது எடுத்த காரியங்கள் தடைபட்டு அதுக்கப்புறம் நடக்கும் சில பேருக்கு மறைமுகமாக சில பல தொல்லைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிவார்த்தும் இந்த நாள பத்திரிகை கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்த நாள் நீங்க பார்க்க முடியும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தன் வழிபார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோவப்படக்கூடாது சூடான விஷயங்களை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும் அதனால இளநீர் சாப்பிடுறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இன்றைய நாள் புரிதல் கம்மியா இருக்கும் ஒருத்தர் விஷயம் சொல்றதுக்கு முன்னாடியே நமக்கு தப்பா புரியும் அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் ரொம்ப ராசி அதுக்கு ரொம்ப லக்னம் சார்ந்த பிறகு எந்த விஷயத்தையும் வேகமாக செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய நாள் பொதுவாக இந்த மாதிரி நாட்கள்ல அவசரப்படாம ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க அதே மாதிரி கோபதாபங்கள் வேண்டாம் மனசு வந்து கான்சென்ட்ரேஷன் உட்கார ஒரே கன்ஃபியூஷன் இருக்கும் கொஞ்சம் பொறுமையா அந்த நாள் நீங்க செயல்படுத்துனீங்கன்னா போறோம் எந்த பாதிப்பும் கிடையாதுன்னு உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களே நடக்கும் அலுவலகத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகவும் கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டாத வேலை எது இருந்தாலும் சரி அதை தவிர்ப்பது நன்று அன்றைய பொறுத்த வரைக்கும் நல்லதுக்காக நம்ம போய் ஒரு இடத்துல நிற்கும் போது அது ஆப்போசிட்டா தேவை தேவையில்லாம வேற மாதிரி ஏதாவது கன்வெர்ட் ஆகி போறோம் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருக்கிறது தான் நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இரவு நேரத்துல சாப்பிடறதுல சீக்கிரம் சாப்பிட்றதுதான் பெட்டர் ஒரு சில பேருக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பெங்கு மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி